வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோவில் நாம் தினமும் ஒரு கேரட்டை சாப்பிடுறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். காய்கறிகளை தினமும் உணவுல அதிகம் சேர்த்துட்டு வந்தோம்னா உடல் ஆரோக்கியமா இருக்கும். அதுவும் ஒரு சில காய்கறிகளை வேக வச்சு சாப்பிடறதை விட பச்சையா சாப்பிட்டீங்கன்னா அதுல உள்ள சத்துக்கள் உடலுக்கு முழுமையா கிடைக்கும். மேலும் பச்சையா சாப்பிட மாதிரியான காய்கறிகள் எல்லாமே சுவையாதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காய்கறி தான் கேரட். கேரட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா கண்ணை கவரக்கூடிய நிறத்தை கொண்டதோட இனிப்பு சுவையோட இருக்கும். இதனால இது நிறைய பேரோட விருப்பமான காய்கறியா இருக்கு. கேரட்டை உணவுல அதிகம் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா கண்கள்ல எந்தவித பிரச்சனைகளும் வராம கண்கள் ஆரோக்கியமா இருக்கும். கேரட்ல விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் இதெல்லாமே வளமான அளவுல நிறைஞ்சிருக்கு. இது தவிர இதுல vitamin C, lutein, zeaxanthin, vitamin K, dietary நார்ச்சத்து இது எல்லாமே அதிகமா இருக்கு. அதுவும் கேரட்டை ஒருத்தர் தினமும் சாப்பிட்டு வந்தோம்னா உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். சோ இப்ப நாம தினமும் ஒரு கேரட் சாப்பிட்டா எந்த மாதிரியான நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போது. தெரிஞ்சுக்க போறதுக்கு முன்னாடி நீங்க இது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டெய்லி ஒரு கேரட் சாப்பிடுறதுனால ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. உடல்ல விட்டமின் ஏ குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா அது கண் வறட்சியை ஏற்படுத்தி பார்க்கக்கூடிய திறனையே பாதிக்கும். இந்த குறைபாடு முற்றின நிலையில மாலை கண் நோய் ஏற்படும். ஆனா கேரட்ல இந்த விட்டமின் ஏ, லுடின், ஜியாக்சாண்டின் இந்த மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்கள்லாம் இருக்கு. இது கண்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. எனவே கண் தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னா தினமும் ஒரு கேரட்டை சாப்பிடுங்க, அதுவே போதும். அடுத்ததான் நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணும் அப்படிலாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு என்ன பண்றது, எவ்வளவு ஒர்க் அவுட் பண்ணியும் முடியலையே, சரி சாப்பாட்டு மூலியமா ஏதாவது குறைக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். கேரட் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் நேரத்துல சாப்பிட ஏற்ற ஒரு அற்புதமான ஸ்நாக்ஸாவும் இருக்கும். நீங்க உடல் எடையை குறைக்கிற முயற்சியில இருந்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் நேரத்துல கண்டதை சாப்பிடாம கேரட்டை சாப்பிட்டீங்கன்னா உடல் எடை இன்னும் வேகமா குறையும். ஏன்னா கேரட்ல உள்ள நார்ச்சத்து ரொம்ப நேரம் பசி ஏற்படாம வயித்தை நிரப்பி வச்சிருக்கும். சரிங்களா? அடுத்ததா சரும ஆரோக்கியம் மேம்படும். கண்டிப்பா நம்ம எல்லாருமே வந்துட்டு அழகா இருக்கணும்னு தான் நினைப்போம் இல்லையா, ஆசைப்படுவோம். அது இயற்கை, ஓகேவா? சோ அப்படிப்பட்ட நம்ம எல்லாருமே விரும்பக்கூடிய அந்த சரும அழகை எப்படி மேம்படுத்தும் இந்த கேரட்னு பாத்தீங்கன்னா, இந்த கேரட்ல ஆன்டி ஆக்சிடென்ட் அண்ட் கரோட்டின் சருமத்துல ஏற்படுற பிரச்சனைகளை தடுத்து சருமத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்து. அது மட்டும் இல்ல, நீங்க கேரட் ஜூஸ் டெய்லி வந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஸ்கின்ல வந்துட்டு அவ்வளவு பெரிய சேஞ்சஸ் வந்து நடக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேவா? கேரட்ல விட்டமின் சி அதிகமா இருக்கு. நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவா இருக்கணும்னா விட்டமின் சி உடல்ல வளமான அளவுல இருக்கணும். கேரட்டை சாப்பிடுறது மூலமா அதுல உள்ள vitamin C and vitamin A இது எல்லாமே நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவா வச்சுக்கும். அடுத்ததா கேரட் மாதிரி வண்ணமயமான காய்கறிகளை எடையை குறைக்க முயற்சிக்கும் போது சாப்பிட்டு வந்தீங்கன்னா அது எடையை குறைக்க ஹெல்ப் பண்றதோட கரோனரி இதய நோயின் அபாயத்தை குறைக்கிறதா ஆய்வுகளை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கேரட்ல உள்ள பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை சீரா வச்சுக்க உதவுது. எனவே இதய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கணும்னா தினமும் ஒரு கேரட்டை சாப்பிடுங்க.
கேரட்ல நார்ச்சத்து அண்ட் கரோட்டினாய்டுகள் அதிக அளவுல இருக்குங்க. இவை ரெண்டுமே செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியத்துக்கு இன்றியமையாத சத்துக்கள்னு சொல்லலாம். கேரட் தினமும் நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா இதுல உள்ள கரோட்டினாய்டுகள் குடல் புற்றுநோய் ஏற்படுறதை தடுக்குது. ஆகவே செரிமான பிரச்சனைகளை தடுத்து செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கணும்னா கேரட்டை சாப்பிடுங்க. அடுத்ததா எலும்புகளுக்கு கூட இது நல்லதுங்க. கேரட்ல கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் சி இதெல்லாமே அதிக அளவுல இல்லைனாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுல இருக்கு. இந்த சத்துக்கள் எல்லாமே எலும்புகளுடைய ஆரோக்கியத்துக்கும் வளர்ச்சிக்கும் இன்றியமையாதவை. ஆகவே கேரட்டை தினசரி சாப்பிட்டு வர்றது மூலமா எலும்புகளை ஆரோக்கியமா வச்சுக்கலாம். சர்க்கரை நோய் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? இந்த சர்க்கரை நோய் உள்ளவங்க கேரட்ல வந்துட்டு ஐயோ ரொம்ப ஸ்வீட்டா இருக்கே சாப்பிடலாமா அப்படின்னு மாதிரி நீங்க யோசிப்பீங்க. ஆனா கேரட்ல கிளைசீமிக் இண்டெக்ஸ் குறைவுங்க. அதனால சர்க்கரை நோயாளிகள் கேரட்டை தங்களோட உணவுல சேர்த்துக்கலாம். முக்கியமா கேரட்ல சர்க்கரை குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்கிறதுனால இது டைப் டூ சர்க்கரை நோயை தடுக்க உதவி புரியும்னு சொல்லலாம். ஒருவேளை ஏற்கனவே சர்க்கரை நோய் இருந்ததுன்னா கேரட்டை சாப்பிடுறது மூலமா ரத்த சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டுல இருக்கும். சோ இவ்வளவு பெனிஃபிட்ஸ் உள்ள கேரட்டை இனிமே பாத்தீங்கன்னா விட மாட்டீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமே இல்லை. யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு ஃபீல் பண்ணி லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த கேரட் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும், நீங்க இந்த கேரட் எந்த அளவுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அண்ட் இனிமே சாப்பிட போறீங்களா அப்படின்னு பத்தி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வேற எந்த டிப்ஸ் தேவைப்பட்டா, அதாவது அதோட கூடவே வேற எந்த உணவுப் பொருளை பத்தியாவது நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. கண்டிப்பாக நம்ம அந்த பொருளோட நன்மை, தீமை, பயன்கள் என்னென்ன தெளிவாவே தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த மாதிரியான உணவுப் பொருட்களுடைய பயன்கள், நன்மைகள், தீமைகள் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு அருமையான உணவுப் பொருளோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.